வணக்கம் நண்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா Bayonne நகர்ல வந்து பந்தி திருவிழா.
இதில் வரும் போலீஸ் எல்லாமே பாதுகாப்பு இருக்காங்க. இது வந்து Bayonne இருக்கக்கூடிய ஒரு பழமையான சர்ச் உண்டு. இந்த சர்ச் வந்து ரொம்ப பிரபலியம் Bayonne. மக்கள் கூட்டம் வந்து கொண்டே இருக்குது. பயங்கரமாக அவங்க கொண்டாட்டத்துக்கு தயாராகி கொண்டு இருக்காங்க. காலமேருந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் வாரதும் போகிறதும் வாரதும் போகிறதுமாகவே இருக்குது. இரவுக்கு இன்னும் கூட்டம் அதிகமாகிடும். அதனால் இந்த ரோடு எல்லாமே பிளாக் பண்ணிட்டாங்க. இது வந்து இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய பேரிட்ஸ் கடற்கரை, ரொம்ப ஒரு ஃபேமஸான கடற்கரை. இங்கே அதிகமாக டூரிஸ்ட் வந்துகிட்டே போவாங்க. அதிகப்படியான லண்டன்லேருந்து நிறைய டூரிஸ்ட் இந்த கடற்கரைக்கு வருவாங்க. வந்து Bayonne நகருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு நதி இங்கே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து அந்த கடற்கரையோட பின்னேற வியூவை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி, எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். இப்போ இவங்களுக்குள்ள ஒரு இது இருக்குங்க, வயசானவன் சின்னவன் அப்படின்ற வேறுபாடே இல்லை, எல்லாருக்குமே சந்தோஷம் ஒன்று தான். அதில் பாருங்கள், ட்ரம் செட் அடிக்கிறதுலேருந்து அங்கால நிற்கக்கூடிய ஆட்கள், வரக்கூடிய ஆட்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா வயது வித்தியாசம் இல்லாமல் சின்னால் பெரியாள் முதற்கொண்டு இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இருக்கிற நொடியை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகணும்னு தான் அவங்க யோசிக்கிறாங்க. உண்மையில அது ஒரு அற்புதமான விஷயந்தான். நாம தான் சோகம் துன்பம் என்று நினச்சி நினச்சி இருக்கிற வாழ்க்கையை வாழ மாட்டோம். ஆனால் அவங்க அப்படி இல்லை, தங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போவாங்க.
இதில் வர அந்த பஸ்ஸை பாருங்கள். அந்த பஸ் வந்து பியூர் எலக்ட்ரிக்கல், நூறு சதவீதம் எலக்ட்ரிக்கல் பஸ் இது. அதிலே போட்டிருக்கு பாருங்கள். ஏன்னா அவங்க வந்து எந்த விதமான பொல்யூஷனையும் விரும்புறதில்லை. ஏன்னா இடத்த சுத்தமாக வச்சுருக்கணும்னு சொல்லி. உண்மையில அந்த நேசிக்கிறவங்களால தாங்க கண்டிப்பாக இப்படியான ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். இப்போ வந்து பாருங்கள், பெரியப்பா எல்லாருக்கும் வந்து சாப்பாடை ரெடி பண்ணுறாரு. இதை வந்து சில ஆர்கனைசேஷன் வந்து என்ன செய்வாங்கன்னா அதை வந்து ஃப்ரீயாக ஆர்கனைஸ் பண்ணி அதில் கொடுப்பாங்க. இது வந்து இங்கே பயோனில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன். இங்கே வந்து லகாரன் ரயில்வே ஸ்டேஷன். உள்ளேயே போக முடியாது அந்த அளவுக்கு க்ரௌடு. இப்போ இப்போவே இப்படி இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரங்களில் வந்து இப்போ இரவானோன்னு பயங்கர கூட்டமாயிடும். இது நம்ம ஊரில் இந்த முறுக்கு பொரிச்சு விற்கிற மாதிரி இது வந்து இங்கத்திய ஒரு வகையான ஒரு ஸ்நாக்ஸ், நல்லாயிருக்கும்.
ஆஹா.
இங்கே பாருங்க, கலர் கலராக ஆட்கள் வந்துகிட்டே இருக்காங்க. நம்ம பசங்களுக்கு யாரை பார்க்குறேன்னே தெரிலல, அந்த மாதிரி இருக்குது.
இந்த மாதிரி கலர் சட்டை எல்லாம் போடுறதுக்கு உனக்கு தகுதி வேணும்டா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்குன்னு சொல்லி ஒரு சில அடையாளங்கள் இருக்குது. ரோஸ் கலரில் இந்த ஃபங்க்ஷனுக்கு ரோஸ் கலர் உடுப்பு போடுவாங்க. அதாவது ரோஸ் கலரில் வெள்ளை போடுவாங்க. போட்டுட்டு அதில் வந்து ஒரு ரோஸ் கலரில் வந்து ஸ்கார்ப் மாதிரி கட்டியிருப்பாங்க. அதுதான் இந்த ஃபங்க்ஷனோட ஒரு அடையாளம்.
ரோஸ்மேரி.
இது வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான ஒரு சிலை உண்டு. அந்த பாலத்தை Bayonne நகரில் வந்தோன்னே அந்த பாலத்தை தாண்டினோன்னே அந்த நகருக்குள்ளே வாரதுக்கு இந்த சிலை வந்து அது முன்னுக்கே இருக்கும். இந்த ஒவ்வொரு சிலைக்கு பின்னால் வந்து ஒரு ஹிஸ்டோரி இருக்கும். அதை பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நான் போடுறேன்.
இதான் அந்த பாலம். இந்த பாலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இனி இனி வர்ற காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தில் வந்து உள்நாட்டு கொடிகள், அந்த பயோண்ட அந்த ஒவ்வொரு ஒரு கொடிகள், ஒவ்வொரு நாடோட கொடிகள் எல்லாம் இது முழுக்க பறக்கும். அப்போ பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து அந்த பாரிஸ் கடற்கரையின் அழகை பாருங்கள். பின்னேரத்தில் பார்க்க அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இது பாருங்கள், ஒரு கூட்டம் வந்து சேர்ச்சில் கூட்டத்தை போட்டுருச்சு. சாப்பாட்டுக்கு தான் பிளான் பண்ணுறாங்க போல இருக்குது.
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
இப்போ இன்றைக்கு இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா குப்பையை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாளைக்கு வந்து அந்த இடங்களில் ஒரு குப்பை கூட இருக்காது. ஏன்னா இன்றைக்கு குடிச்சிட்டு ஆளாளுக்கு அதில் சின்ன சின்ன இதில் போட்டு போயிடுவாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து அடித்து க்ளீன் பண்ணி அவ்வளோ சுத்தமாக்கிக்குவாங்க. எல்லாரும் ஹாய் சொல்கிறாங்க. ஹாய் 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 நண்பா. அவ்வளோ வேகமாக போகிறாரு. இப்போ பாருங்கள், இப்போ இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒம்பது மணி ஆயிடுச்சு. இரவு ஒம்பது மணி. இந்த வானத்தோட இது எவ்வளோ இதாக இருக்கு பாருங்க. இப்போ இரவு ஒரு ஒம்பது மணி இருக்கும். இரவு ஒம்பது மணியும் இங்கே இருட்டுறதுக்கு, ஏன்னா சம்மர் டைமில் இங்கே இருட்டுறதுக்கு ஒரு பத்தரை பதினோரு மணி ஆகும். சரி, வணக்கம் நண்பர்களே. இனி நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். நீங்கள் போடுற லைக் எல்லாம் வந்து என்ன அடுத்தடுத்த வீடியோக்கள் போட வைக்கும். இப்போ நான் பார்க்குற விஷயங்களை நான் உங்கள்கிட்ட காட்டணும், அதை நீங்களும் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். தொடர்ந்து நம்ம சேனலில் இணைஞ்சிருங்க. நன்றி நண்பா.
ரொம்ப thanks மாப்ள.